இதில் என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது உபநயனம், விவாகம், யாகாதி காரியங்கள், அதாவது யாகங்கள் ஹோமங்கள்லாம் பண்ணுறது. அந்த காலத்தில் சத்திரங்கள்லாம் கட்டுவாங்க. அதுபோல் ஏதாவது தர்ம ஸ்தாபனங்கள், ட்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அறக்கட்டளை சம்பந்தமாக தர்ம ஸ்தாபனங்கள் கட்டுறது, இதெல்லாம் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்யலாம். எதெல்லாம் செய்யக்கூடாது, தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அக்னி நட்சத்திர காலத்தில் இந்த தோட்ட வேலை சம்பந்தமான விஷயங்களை ஆரம்பிக்கக்கூடாது. விதை விதைக்கிறது, செடி வைக்கிறது, மரம் செடிலாம் இப்போ நிறைய பேர் வந்து வீட்டு தோட்டம் மாடி தோட்டம்னு சொல்லி நம்ம போடுறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் யாருக்கு ஆல்ரெடி போட்டிருந்தா நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் புதுசாக போடுறவங்க வெயிட் பண்ணுங்கள். மே மாதம் இருபத்தெட்டு முடிஞ்ச பிறகு இருபத்தொம்போதுலேருந்து ஜூன் மாதத்துலேருந்து இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். இதோடு சேர்ந்து முன்னெல்லாம் கிணறு எடுப்போம். ஒரு வீடு எடுக்கணும், விவசாயம் பண்ணணும்னு சொன்னாலே கிணறு எடுக்கிறது முக்கியமான அம்சம். இப்போ அது வந்து புழக்கத்தில் இல்லை, கிராமங்களில் வேணால் எடுக்கலாம். அப்படிப்பட்ட கிணறு எடுக்கிறதா இருந்தால் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது. அதன் பிறகு கிரக ஆரம்பம் செய்யக்கூடாது. மனை கோலுதல்னு சொல்லி வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்கும். மனை கோலுதல்னா என்னென்னா, இப்போ பிளாட் போடுறாங்க இல்லையா, இந்த இடத்த வந்து மொத்தமாக சேர்த்து அதை வந்து உருவாக்கி ஒரு அதுக்கு ஒரு லே அவுட் போட்டு பிளாட் போடுறாங்க இல்லையா, அந்த காரியங்கள்லாம் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது அப்படின்றது இருக்குது.